Hi friends, welcome to cooking Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கைக்காவை வச்சு நாகர்கோவில் ஸ்டைலில் வந்து எப்படி avial பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இது நம்ம பார்த்திங்கன்னா காய் இல்லாத டைமில், அதாவது நம்மகிட்ட நிறைய காய் இல்லை, அப்படி முருங்கைக்காய் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற டைமில் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வந்து இந்த அவியலை செய்ய முடியும். நம்ம avial அப்படிங்கும்போது நிறைய காய் சேர்த்து பண்ணுவோம். இதை வந்து காய் இல்லாமல் முருங்கைக்காவை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரெசிபி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரியே பக்கத்தில் வர பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இந்த ரெசிபி இருக்கும். உங்களுக்கு சாப்பாடோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அதோடய வாசனை நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கடுகு பொரியட்டும். எப்போவுமே நார்மலாக வந்து மற்ற எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் avial அப்படிங்கும்போது. இப்போ இந்த கடுகு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு பொரியும் போது இதில் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நான் வந்து மூணாக கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். இதுக்கு வந்து நிறைய எண்ணெய் தேவையில்லை. பாருங்கள், இப்போ நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்சு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தோட சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு வாசனை எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் வதங்குற டைமில் நீங்கள் வந்து முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுடுங்க. பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் நிறமாக வர்றது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை விட சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் வந்து எப்போவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வாசனையும் அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது. இப்போ நான் இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்க விட்டுடலாம்.
இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை நான் இதோட ஆட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காவை வந்து கட் பண்ணி அதை பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம சாம்பாருக்கு அந்த மாதிரி போடுற மாதிரி இல்லாமல் இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டர்லேயும் ஒரு கட் கொடுத்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதோட மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ முருங்கைக்காவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்காயும் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி நல்லா வேகிற டைம் வரைக்கும் கொஞ்சமாக வதக்கிக்குங்க. இந்த வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் மூணும் சேர்ந்து வதங்கும் போது முருங்கைக்காய் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். அதோட நிறம் லைட்டாக மாற ஆரம்பிக்கும் வேகும்போது. பாருங்கள், முருங்கைக்காவோட நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. நீங்கள் நிறைய தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு தண்ணி சேர்த்து தான் வேக விடணும்னு இல்லை. அந்த வெங்காயம் தக்காளி தண்ணியிலே வந்து அது கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அந்த வெங்காயம் தக்காளியில் கொஞ்சம் தண்ணி இறங்கும் போது இது வந்து நல்லா வதங்கிடும். இதை முருங்கைக்காவும் சேர்த்து வதக்கும் போது இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எதுலேயுமே தண்ணி சேர்க்கலை இது வரைக்கும். இப்போ ஒரு பாதி அளவுக்கு வந்து அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாதி கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியிலே வந்து நல்லா முருங்கைக்காய் வெந்துடும். ஃபுல்லாகவே வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இந்த முருங்கைக்காய் வேகிற டைமில் நம்ம இதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், அதே மாதிரி ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பச்சை மிளகாவை நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அந்த முருங்கைக்காய் வேகிற நேரத்தில் இதை வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம வெந்த முருங்கைக்காயோடு இதை ஆட் பண்ண போகிறோம். இப்போது மூடி திறந்துடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ட்ரை ஆகிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம அரை கிளாஸ் தண்ணி சேர்த்தோம், அந்த தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. பத்தலைன்னா பின்னாடி கூட சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்துக்க போகிறோம்.
இதை வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணியும் இதோட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த தேங் தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த தேங்காய் சேர்க்கும் போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதேமாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து நல்லா ட்ரை ஆகட்டும். நம்ம அந்த சீரகம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கிளறிட்டு அப்படியே விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகிடும் இது. அதேமாதிரி முருங்கைக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு.